anjeneyr வானத்தில் பறந்தது நிஜமா கட்டுக்கதையா?
நிஜமே. யாருக்கு நிஜம்? யார் ராமாயணத்தை நம்புகிறார்களோ. இப்போ ராமாயணத்தை தவிர anjeneyr என்று ஒருத்தர் வாழ்ந்தார் என்பதற்கு வேறு எந்த சான்றும் கிடையாது. இந்த anjeneyr என்பவர் ஒரு வரலாற்று ஜீவன். இதை ஏன் நான் ஜீவன் அப்படின்னு சொல்கிறேன்னாக்க, அவர் மனிதர் அல்ல, வானரர். இந்த வானரர்கள் என்பவர்கள் நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய குரங்கினத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல. இப்போ கம்பராமாயணத்தில் கூட ஏதோ ஒரு அரக்கன் செய்த கெடுதலுக்காக அவனை போய் நேரடியாக பழிவாங்காமல், நீ போய் என் குரக்கினத்தை போய் அதுக்கு குற்றம் சாட்டி என்னை கொல்வாயா அப்படின்னு கேட்குறான் வாலி. அதனால் அவனே தன்னை குறைக்கணும்னு சொல்கிற காரணத்தினால உடனே குரங்கு, நம்ம பார்க்குற குரங்கு மாதிரி அதுவும் ஒரு ஜீவன் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இப்போ அந்த ஸ்பெஷீஸ் கிடையாது. இப்போ மூன்று நாலு ஸ்பெஷீஸ் நம் நாட்டிலேயே கிடையாது. ராட்சசர்கள் இல்லை, அதே போல் கந்தர்வர்கள் இல்லை, அசுரர்கள் இல்லை. ஆனால் இவங்க மூன்று ஸ்பெஷீஸும் இருந்திருக்கு. இப்போ உதாரணமாக சில ஸ்பெஷீஸ் நம்ம கண் முன்னாலேயே அழிஞ்சு போகிறத பார்க்குறோம். இப்போ இந்த வெளிநாட்டுகள்லாம் ஒன்று பெருசாக இருக்குமே, அது என்னமோ அழிஞ்சு போச்சும்மா, ஆ டைனோசர்.
டைனோசர்.
இப்போ டைனோசர் இருந்ததுங்கிறத வரலாற்று ரீதியாக ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு டைனோசர் இல்லைங்கிறதையும் ஒப்புக்கொள்கிறார்கள். அந்த ஸ்பெஷீஸ் எப்படி இறந்து இல்லாமல் போச்சு? அதே மாதிரி நம்ம கண் முன்னாலேயே பல ஜந்துக்கள், நான் சின்ன வயசில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த சில ஜந்துக்கள் கூட இப்பொழுது நடமாடுவதில்லை, எல்லாமே அருகி போய்விட்டன. அதுக்கு ஒன்று நேச்சர், இயற்கை காரணமாக இருக்கலாம், இல்லை என்னுடைய சயின்டிஃபிக் மெத்தடாலஜி, டெக்னாலஜி எல்லாமே காரணமாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஒழிச்சுட்டே வந்துட்டோம். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு இருக்கும், ஒரு நாளைக்கு இல்லாமல் போகும். அந்த மாதிரி சில ஸ்பெஷிஸ், விசேஷமான ஸ்பெஷிஸ் ராமாயணத்தில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அதில் ஒன்று வானரம். வானரர்கள் என்பவர்கள் நாம் காணும் குரங்குகள் அல்ல. குரங்குகளுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, இன்றைக்கு நாம் பார்க்கிற குரங்குக்கு வால் இருக்கு, அவர்களுக்கும் வால் இருந்தது. இவர்களுடைய முகத்தோற்றம், இப்போ கூட நாம் சில ஆண்களையோ பெண்களையோ பார்க்கிற போது அது சரியான குரங்கு மூஞ்சிம்போம். சொல்லக்கூடாது, தப்பு தான், இருந்தாலும் சொல்லுவோம். அதுக்கு காரணம் என்ன? குரங்கை பார்க்குற ஒரு தோற்றம் அந்த பெண்ணுக்கிட்ட இருக்குது. அந்த பெண்ணு அதனால் குரங்காயிட மாட்டா. ஆனால் முகத்தோற்றம் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு காலத்தில் இன்றைய குரங்குகளுடைய முகத்தோற்றத்தை கொண்ட ஒரு விசேஷமான ஸ்பெஷீஸ் வால் இருந்து அது இருந்தது. அவர்களுக்கு இருந்ததுக்கு இன்றைக்கி இருக்கிற குரங்குக்கு என்னெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு அறிவு இருந்தது, அவர்களில் மன்னர்கள் இருந்தார்கள், அவர்களில் போர் வீரர்கள் இருந்தார்கள், அவர்கள் ராஜ்யத்தை ஆண்டார்கள், அவர்கள் பேசினார்கள்.
இவ்வளவு நவவியாக்கிர பண்டிதன்னே ஆஞ்சநேயரை பற்றி சொல்லியிருக்கு. நவவியாக்கிர பண்டிதன் அப்படின்னா ஒன்பது விதமான இலக்கணங்களை எவன் தெரிந்து பேசுகிறானோ இவருடைய வார்த்தைகளில் அறிமுகத்திலேயே எனக்கு புரியுதுடா, இவனுக்கு ஒன்பது விதமான வியாக்கரணமும் தெரிஞ்சிருக்குன்னு ராமர் சொல்கிறார் முதல் சந்திப்பிலேயே ஹனுமரை பற்றி எஸ்டிமேட் பண்ணும்போது. அதனால நமக்கு இந்த டவுட் ஏன் வருதுன்னா, ஒரு குரங்கு தாவறதை பார்க்குறேன், அது ஒரு குறிப்பிட்ட லெங்க்த்துக்கு தான் தாண்ட முடியும், அதையும் நான் புரிஞ்சுக்கிறேன். அது எப்படி ஒரு கடலை தாண்டும், வானத்தில் எப்படி பறக்கும், அது எப்படி பாசிபிள், அது எப்படி ரீச் ஆகும்? அந்த மாதிரி வருகிற போது அந்த ஸ்பெஷீஸ் அப்படி ஒன்று இருந்தது. இப்போ அதிலேயே அதிக பலவான் யார்? இப்போ உதாரணமாக அங்கதனாலேயும் பறக்க முடியும். அதில் அங்கதனே சொல்கிறான், நீ ராஜா அதனால் போகக்கூடாதுங்கிறான் ஜாம்பவான். அதனால தான் அங்கதன் போகல. அங்கதனை முதல்ல பிளான் பண்ணுறாங்க, நீயே போய் இலங்கையில் சீதையை பார்த்துட்டு வந்துடு, அப்போ இந்த கடலை தாண்ட முடியும், ஆனால் போயிட்டு எனக்கு திரும்பி வர பலம் இருக்கான்னு தெரியல அப்படிங்கிறான். நீ போனாலும் சரி போகட்டாலும் சரி, நீ போகக்கூடாது, you are the leader of the group. So ஒரு லீடர் வந்து மற்றவங்கள்ட்ட தான் வேலை வாங்கணுமே தவிர தானே வேலை செய்யக்கூடாது. அதனால அந்த பிரின்சிபலை பயன்படுத்தி நீ செய்யக்கூடாதுன்றான் ஜாம்பவான். அதனால அங்கதன் அவுட் அதில். ஆனால் அங்கதன் அப்போ சொல்லும்போது anjeneyr ஒருத்தர் மட்டுமே அந்த பலம் கொண்டவர் அல்ல, ஆனால் நூறு யோஜனை தூரம் டிஸ்டன்ஸ், அதை இவனால் தாண்ட முடியுமா அப்படின்னு வருகிற போது என்னால் போயிடுவேன், ரீச் பண்ணிவிடுவேன். ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க பலத்தை சொல்கிறாங்க. ஒவ்வொரு வானரரும் நான் வந்து ஐம்பது யோஜனை போவேன், இருபத்தஞ்சி யோஜனை போவேன், எல்லோரும் சொல்லி முடிச்சப்புறம் அங்கதான் சொல்கிறான், நான் ரீச் ஆகிடுவேன், சீதையும் பார்த்துருவேன், அந்த ப்ராப்ளம் இல்லை. ஆனால் திரும்பி வரத்துக்கான பலம் என்கிட்ட இருக்கா தெரியல. அங்கே என்ன மாட்டின்ட்டேன்னா என்ன பண்ணுறது, திரும்பி வர முடியல, நான் என்ன பண்ணுறது? அதனால் நிச்சயமாக இங்கே இருக்கிறதுலேயே வல்லவன் இவன் தான். அதுக்கு அவனுடைய பலம் அவனுக்கு இன்றைக்கி தெரியல. அந்த பலத்தை அவன் உணரும்படியாக செய்யக்கூடிய வேலையை தான் ஜாம்பவான் செய்தார். நீ சின்ன வயசில் எவ்வளோ பலசாலி தெரியுமா, உனக்கு என்னென்ன ஆற்றல் இருந்து தெரியுமா, இதெல்லாம் ஒரு சாபத்தினால, முனிவர்களுடைய சாபத்தின் காரணமாக நீ வந்து தவறான பர்பஸுக்கு அதெல்லாம் பயன்படுத்தின அந்த பலத்தை, அதனால அவங்க சபிச்சுட்டாங்க, உனக்கு பலம் தெரியாமல் போகட்டோன்னு. அப்புறமா அது எப்போ ரெமெடி ஆகும் அப்படின்னு கேட்டபோது, ராமருடைய காரியத்துக்காக நீ என்றைக்கு இந்த பணியில் ஈடுபடுறியோ அன்றைக்கி உனக்கு உன் பலம் புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை உணர்த்த வேண்டிய கடமை எனக்கு இருக்குது, அதனால நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறேன், இது வந்து ஒருத்தர் நம்ம இடத்துல இதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ நம்ம பலம் நமக்கு தெரியல, ஐஏஎஸ் பரீட்சை எழுத முடியுமா முடியலையான்னு தவிக்கிறோம். ஆனால் என் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்கார், டேய் நீ பாஸ் பண்ணலன்னா வேறு யாரா பாஸ் பண்ணுவா?
உன்னை விட யாருக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிற? You can do it. அந்த you can do it, you will do it அப்படின்னு ஒருத்தர் நம்மள்கிட்ட சொல்கிறார் இல்லையா, அதுதான் ஜாம்பவான் வேலை. அவர்கள் அப்படி ஒரு நம்பிக்கை கொடுத்தோடனே நமக்கே முதல்ல தயக்கம் தங்க இதெல்லாம் இருக்குது. செய்ய முடியுமா, நம்ம இந்த பரீட்சைக்கு போகலாமா, இந்த இன்டர்வியூக்கு போகலாமா, இந்த அப்ளிகேஷன் போடலாமா வேண்டாமா, ஆயிரம் விஷயம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஒரு நாலு பேர் நமக்கு பாசிட்டிவாக, ஏ நீயா, ஏன்னா உனக்கு கொஞ்சம் கூட விஷயம் தெரியல, நீ எல்லாம் போய் ஐஏஎஸ், உனக்கும் ஐஏஎஸ்க்கு என்னடா சம்பந்தம், நீ ஐஏஎஸ் பரீட்சை எழுதுவ, நீ பாஸ் பண்ணுவிய அப்படின்னு சல்லிய புத்தின்னு பேர். சல்லியன் இதை கர்ணங்கிட்ட பயன்படுத்துகிறான். சல்லியன் வந்து தேரோட்டணும்னு சொல்லி கர்ணன் கேட்கிறான். அப்போ சல்லியன், நான் போய் ஏன்டா உனக்கு தேரோட்டுறேன், நான் வந்து எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய ரூலர், நீ ஒரு தேரோட்டி மகன். கர்ணனை வந்து பிறவியினால் அசிங்கப்படுத்துகிறார்கள். ஆனாலும் துரியோதனன் என்ன சொல்கிறான், அவனுக்கு வேலை ஆகணும். அதனால் அவன் என்ன சொல்கிறான், நீ ஒத்துக்கோ சல்லியன்ட்ட, நீ ஒத்துக்கோ, நான் தேரோட்டுறேன்னு சொல்லு அப்படிங்கிறான். சரின்னு கடைசியாக அவன் முடிவுக்கு வரான் ஒத்துக்கிறதுன்னு. எதனாலன்னா, யுதிஷ்டிரருக்கு ஒரு வாக்கு கொடுத்தான். யுதிஷ்டிரர் என்ன சொன்னார், இந்த வாரில் என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த சண்டையில் நீ கர்ணனுக்கு தேரோட்டும்படியான இது தேரோட்டுற நிலைமை வரும், அதை அக்செப்ட் பண்ணிக்கோ. இந்த நான் ராஜா மகாராஜா சக்கரவர்த்தி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி நீ கெடுத்துன்றாது. ஏன்னா நீ அவன் பக்கத்திலேயே தேரோட்டுறதுக்கு இருந்தால் தான் அவனுடைய வீரத்தை குறைப்பிட்டு மதிப்பிட்டு அவன் பக்கத்திலேயே இருந்து அவனுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் போகிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கணும். நீ பேசுகிற பேச்சிலேயே அவனுக்கு கான்ஃபிடென்ஸ் இருந்தால் கூட அவன் எல்லாத்தையும் இழந்துடணும். அப்படி தான் அந்த வாரில் பெரும்பகுதி சல்லியன் அது பண்ணுறான். அதனால தான் இன்றைக்கி கூட நம்ம கூட இருந்தே நமக்கு துரோகம் பண்ணுறாங்கல்ல இந்த மாதிரி விஷயத்துலலாம். அவங்களெல்லாம் சல்லிய பயலுகம்போம். இன்றைக்கும் அந்த வார்த்தை இருக்குது, சல்லிய பயலுகன்னு. அந்த சல்லியன் யாருன்னு தெரியாமல் சல்லிய பயலுகளம்மா. ஆனால் சல்லியன் யாருன்னா அந்த மகாபாரதத்தில் வந்த சல்லியன். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் சல்லிய பயலுக அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த ஒருத்தனுடைய வீரத்தை குறைச்சி மதிப்பிட்டு பேசிக்கிட்டே இருந்தால் அவன் இரு நல்ல வீரம் உள்ளவனாக இருந்தாலும் ஒரு ஸ்டேஜில் பேக் அடிச்சிருவான். அந்த மாதிரி இல்லாமல் ஜாம்பவான் மாதிரி என்கரேஜ் பண்ணுறது. நமக்கு நம்ம கூட இருக்கிறவங்க ஜாம்பவானாக இருக்கணும். நம்ம இடத்துல இருக்கக்கூடிய வலிமையை பெருசுபடுத்தி சொல்லி இமேஜினேஷன் சொல்ல வச்சு அதனால் நமக்கே நம்பிக்கை வரணும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸை ப்ரமோட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த விஷயத்தில் hanuman அந்த ஜாம்பவானால் தூண்டப்பட்டு தன்னுடைய வலிமையை உணர்ந்து அவன் போகிறான். இப்போ அதெல்லாம் என்ன சார் இம்பாசிபிள், இதெல்லாம் சும்மா டோட்டலாக கற்பனை விட்டுரு. உன்னை யார் நம்ப சொன்னா? நீ நம்பணுங்கிறதுக்காக அதெல்லாம் எழுதி வச்சதே, அல்லது உன்னை நம்ப வைக்கிறது மூலமாக அவன் அன்றைக்கி எழுதினவங்களுக்கு ஏதாவது ஆக வேண்டியது இருக்கா? இப்போ வால்மீகி இதை சொல்லியிருக்கார். வால்மீகி ராமாயணம் தான் ஆத்தென்டிக் வெர்ஷன், அதில் இருக்குது.
அதில் நீ வந்து நான் நம்ப மாட்டேன்னா நீ வால்மீகியே நம்ப வேண்டாமே, ராமாயணத்தையே நம்ப வேண்டாமே, ராமனையே நம்ப வேண்டாமே. யார் உன்னை கட்டாயப்படுத்தினார்கள் ராமனை நம்பணும்னு? எங்கேயாவது யாராவது வந்து நீ ராமனை கட்டாயமாக நம்பணும், அப்போ தான் hindu. நீ ராமரை நம்பலைன்னா இந்துவே இல்லை, ஆஞ்சநேயரை நம்பலைன்னா இந்துவே இல்லை. அந்த வானரம் அது குரங்கு, அது எப்படி தாவும், ஆனாலும் கூட தாவினார்னு போட்டிருக்கு. அதெல்லாம் உன்னை யாரும் சொல்லவே இல்லையே. You are free to have your own opinion. ஆனால் இது நடந்தது சத்தியம். இதை சத்தியம்னு ஏன் சொல்கிறேன்? இது வரலாற்றில் பதிவாகி இருக்கிறதுனால சத்தியம்னு சொல்கிறேன். இது கற்பனைன்னு நீ ஏன் சொல்கிற? இன்றைக்கி ஒன்றால் இது செய்ய முடியாது. இன்றைக்கி ஒரு டெக்னாலஜி அப்படி இல்லை, நீ வானத்தில் பறக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி விண்வெளிக்கு போகிறோம் இல்லையா? இன்றைக்கி விண்வெளிக்கு போய் ஒரு பொண்ணு பதினேழு நாள் போத்தான், ஒரு போயிட்டு வந்து அங்கே இருந்துட்டு திரும்பி வந்திருக்கான். அவன் எப்படி வரான் எப்படி போகிறான் எல்லாம் டெக்னாலஜி, உன் கண் முன்னால் தெரிகிற நிகழ்ச்சி. ஆனால் நீ போவே அதே இடத்துக்கு. நான் கேட்குறேன், அந்த ஷர்மா போயிட்டு வந்தான் ஐயா, அவனுக்கு என்ன ட்ரைனிங் கொடுத்தாங்களோ, அவன் எத்தனை விஷயம் தெரிஞ்சுட்டா அங்கே போக முடியுமோ நமக்கு தெரியாது அது. ஆனால் அவன் அதெல்லாம் தெரிஞ்சும் வச்சுருந்தான், அதுக்கு தைரியமும் இருந்தது அவன்கிட்ட. குறிப்பாக தைரியம். ஒரு பெண்ணே தைரியமாக இருக்கா, அவளே ரொம்ப நாள் அங்கே இருந்துட்டு திரும்பி வரா. அதுக்கு அவளுக்கு இருக்கிற தைரியம் உனக்கு இருக்கா? உன் கண் முன்னாலே அது நடக்கிறது. நாளைக்கு உன்னை தூக்கி நான் உன்னை அனுப்பி விட்றேன் நீ போ அப்படின்னு சொன்னால் நீ போவியா? இந்த நாட்டினுடைய ஏதாவது ஒரு கட்சி தலைவர் போவாரா? இதெல்லாம் தப்பு பொய் அப்படின்னு சொல்கிற ஒரு தலைவரை தூக்கி விடுறேங்க, நீ போயா வானத்துக்கு போகலாம், எல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்குது, எல்லாம் உள்ளே தூக்கி விட்டா நீ மட்டும் போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவா. போகிறேன், போகிறதுக்கு தைரியம் உண்டா? கிடையாது இல்லை. இவ்வளவு வசதிகள் இருந்தும் டெக்னாலஜி இருந்தும் அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற நாலேஜ் இருக்கணும். ரெண்டாவது தைரியம் இருக்கணும். இந்த நாலேஜ் மட்டும் போகாத. இப்போ எனக்கு கூட யாராவது லெக்சர் கொடுத்து எனக்கு அந்த நாலேஜை உண்டாக்கிடலாம். ப்ராக்டிக்கலாக அதை அப்ளை பண்ணும்போது நான் வந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்கணுமே அந்த டெக்னாலஜியில். அது இன்றைக்கி பல பேர்கிட்ட கிடையாது. யாரோ ஒருத்தர் போகிறார், அதனால தான் அவரை ஹீரோன்னு பாராட்டுறோம். அதே மாதிரி உன்னுடைய காலத்துக்கு பல நூற்றாண்டுகள் முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவர் என்ன டெக்னாலஜி பயன்படுத்தினாரும் உனக்கு தெரியாது. இப்போ கூட நான் தான் சொல்லுவேன், இப்போ என்ன இந்த யுத்தத்திலெல்லாம் இத்தனை ரதங்கள் இதில் அந்த மகாபாரத யுத்தத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணி தெரிஞ்சோன்னா நீ என்ன கற்பனை வச்சுட்டுருக்க? உனக்கு என்ன க ரதம்னா உன் கணக்கில் என்ன? இந்த கிருஷ்ணர் உபதேசம் பண்ணுறதுக்காக ஒரு ரதம் இருக்கு அர்ஜுனனுக்கு. அவன் ஒரு ரதம் படம் போட்டு தானே காமிக்கிறான். அதுவா உண்மையிலே ரதம்? இந்த ரதத்தை வச்சுன்னு எங்கேயாவது உங்கள் ஊரில் ப இது விளையாட முடியுமா தெருவில்? இந்த ரதத்தை வச்சுன்னு போரிட்டாங்க, பதினெட்டு நாள் யுத்தம் நடந்தது, இவ்வளவு லட்சக்கணக்கான பேர் மாண்டார்கள், இவ்வளவு பேர் யானை குதிரை தேர், அதில் இந்த தேரெல்லாம் பயன்படுத்தி ஒருத்தன் போனானே, அபத்தம் இல்லை. அப்போ என்ன புரியணும்? இன்றைக்கி இருக்கிற டேங்க், ஆர்மியில் தரையில் பயன்படுத்துகிற டேங்க், அதில் ரொம்ப அட்வான்ஸ்டு வெசல்னு இன்றைக்கி நீ எதை சொல்கிறையோ அதுதான் அங்கே பயன்பட்டுருக்கு. ஆனால் அதை படம் போட முடியாது அவனால். இன்றைக்கி உனக்கு அந்த ராமாயணத்தையோ மகாபாரத்தையோ படம் போட்டு காட்டுறவனுக்கு அந்த வெப்பனையும் அவன் பார்க்கல, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் அவன் பார்க்கல, அதனால அவனால் படம் போட முடியாது. அப்போ அவனுக்கு ரதங்கிற ஒரு வார்த்தை தான் இருக்குது. அப்போ அவனுக்கு தெரிஞ்ச ரதம் இது. அவன் காலத்தில் எவனோ தான் இந்த குதிரை வண்டியில் போகிறான், மாட்டு வண்டியில் போகிறான், அந்த மாதிரி இது ஒரு ரதம். அந்த ரதத்தை தான் உனக்கு சாம்பிளாக காமிக்கிறான். ஆனால் இது யுத்தத்தில் நடக்குமா? ஏன்னா அதில் என்ன போட்டிருக்குன்னா, இங்கே வெப்பன்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருந்தது ஒவ்வொன்றா எடுத்து ஏவுகணம் பண்ண முடியும். இன்றைக்கி உங்கள் ஊரில் இந்த அட்டாக் நடந்தது, அதுக்கு என்ன பேர்? இந்த
ஆபரேஷன் சிந்தூர்,
ஆப்ரேஷன் சிந்தூர். இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் இன்றைக்கி அவங்கெல்லாம் எப்படி அடித்தாங்கங்கிறது இன்னமும் உனக்கு மாயமாக தானடா இருக்கு. இவ்வளவு டெக்னாலஜியை கண் முன்னால் பார்க்குற, இருந்தாலும் இது சாத்தியமாங்கிறது உன்னால் முடியல. நம்ம உன்னாலே நீ நம்ப மாட்டேங்கிற. நானும் நீங்களும் இல்லை, பார்லிமெண்ட்டில் இருக்கிற ஒரு எதிர்கட்சி தலைவரே நம்ப மாட்டேங்கிற அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அது நடந்தது, சத்தியம். இது சத்தியமே இல்லைன்னு நீ சொல்லியானா அதுவும் சத்தியம் இல்லை. நீ அதையும் விட்டுரு, அதையும் நீ நம்ப வேண்டாம். எப்போ உன் கண் முன்னால் நடக்கிற உங்கள் ஆர்மியும் உங்கள் ஏர்ஃபோர்ஸும் உங்கள் இதுவும் நேவலும் செய்கிற ஒரு பெரிய அதிசயத்தையும் உன்னால் நம்பவும் முடியல, செய்யவும் முடியல. அல்லது அவங்க செஞ்சாங்கங்கிறது உனக்கு இவ்வளவு வீடியோலாம் போட்டு காமிச்சாலும் நம்ப முடியல. அப்படி இருக்கும்போது அதை நான் எப்படி உனக்கு நம்புறதுக்கு ப்ரூவ் பண்ண வைக்க முடியும்? அதனால் நிச்சயமாக உண்டு. இந்த டெக்னாலஜி எல்லாம் ஒரு காலத்தில் இப்படி தெரிஞ்சிருந்ததுன்னா அது எப்படி சார் போச்சு? அது என்ன இன்றைக்கி ஏன் அது பயன்படல, இன்றைக்கி ஒன்றுமே தெரியலையே நம்ம அப்படின்னா, ஒரு ஒரு பெரிய சைக்ளோன் அல்லது ஒரு இந்த கடல்லேருந்து வர்றது, அதுக்கு பேர் என்ன, ஊரில் கூட வந்தது சுனாமி, அந்த மாதிரி வந்து ஊரே அழிஞ்சு போகுது.
சுனாமி.
ஒரு க ஒரு கண்டமே இல்லாமல் போகுது. இப்போ கூட பாகிஸ்தான்காரன் மிரட்டிகிட்டு இருக்கான்ல, நான் உலகத்தில் பாதியை காலி பண்ணி விட்டுருவேன். இப்போ உண்மையிலேயே அப்படி அணு ஆயுத போர் வந்து பா உலகத்தில் பாதி காலி ஆகிடுத்துன்னா வச்சுங்க ஒரு பேச்சுக்கு, யாரோ பண்ணி அது பாதி காலி ஆகிடுத்துன்னா, அதுக்கப்புறம் வர ஜெனரேஷன்ஸுக்கு இந்த நாலேஜெல்லாம் எப்படி டிரான்ஸ்மிட் பண்ணுது, யார் டிரான்ஸ்மிட் பண்ணுவா, அதுக்கு என்ன சாட்சியம் இருக்கும்? அது அவனுக்கு மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து அடியப்படிடா பரதப்பட்டான்னு அவன் திரும்ப ஆரம்பிக்க வேண்டியதானே அவன். So naturally we also lost everything at one period or other. அதனால் இன்றைக்கி திரும்ப எல்லாம் வருது. அந்த மாதிரி வரும்போது இன்றைக்கி வெளிநாட்டுக்காரன் மூலமாக தான் அதெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். அதனால இன்றைக்கி அவனால தான் செய்ய முடியும், அவன் தான் இதெல்லாம் செஞ்சு நான் பார்த்துருக்கேன், நம்ம செய்யலை அப்படின்னு நீ முடிவுக்கு வந்துட்டேன். அது ஒரு ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் history. But your history is very lengthy, பெரிய லாங் பீரியட். அதில் இந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தேன்னு எக்கானமிலேயே நம்ம எப்படி இருந்தோம்னு சொல்கிறாங்க, நீ நம்ப மாட்டேங்கிற.
செவன்டீன்த் செஞ்சுரியில் you were one among the four big economic powers in the world. உங்கள்கிட்ட இருந்த அளவுக்கு அன்றைக்கி அமெரிக்காட்ட கிடையாது, உங்கள்கிட்ட இருந்த அளவுக்கு அன்றைக்கி வந்து ரஷ்யாட்ட கிடையாது. அதெல்லாம் சொல்கிறோம், நம்ப முடியல. ஏன் நம்ப முடியல? என் கண் முன்னால் அப்படி பார்க்கலையேண்ணா. என் கண் முன்னால் we are only a developing nation, அதுலேயும் ஃபார் பிஹைண்ட் the west, அப்படி தான் நான் நினச்சின்னு இருக்கேன். ஆனால் இதை நாளைக்கு இந்த உலகமே இந்த போர்னால அழிஞ்சு போனால் திரும்ப ரஷ்யாவும் அமெரிக்காவும் எப்படி ஆரம்பிக்கும்? திரும்ப they have to start from the beginning. இதில் எந்த நாலேஜும் மிஞ்சி இருக்காது. No computer will be available, no paper, no ink, no machinery, எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடிய ஜெனரேஷன் அது முதல்ல உ உயிரோடு வாழறதுக்கே பல நூற்றாண்டுகள் பிடிக்கும். இப்போ நம்ம கண் முன்னால் ஜப்பானில் ஹிரோஷிமா, நாகாசாகி ரெண்டும் அழிஞ்சு போய் இன்றைக்கும் அங்கே மனிதர்கள் இன்னும் பூரணமான மனிதர்கள் உருவாகலை. இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நியூக்ளியர் பவர் அவ்வளவு அழிச்சிடுது. நம்ம ஊர்லேயும் அதே நியூக்ளியர் பவர் தான் பிரம்மாஸ்திரங்கிற பேரில் மகாபாரதத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பிரம்மாஸ்திரத்தால் அழிஞ்சவங்க தான் நிறைய பேர், நிறைய ஏரியாவே போயிருக்கு. இப்போ திரும்ப வந்து மறுபடியும் நம்ம பிரம்மோஸ் அந்த அதே பேரை வச்சு தயாரித்ததுனால இன்றைக்கி அதுக்கு பிரம்மோஸ்னே நம்ம பேர் வச்சுருக்கோம். அந்த பிரம்மாஸ்திரம் தான் இப்போ இருக்கிற பிரம்மோஸ். இது ஒரு காலத்தில் இல்லை, இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னா வேணா வச்சுக்கோ. அவங்ககிட்ட இருந்ததுன்னு நான் உங்ககிட்ட நிரூபித்து என்ன ஆக போகிறது? இந்த பிரம்மாஸ்திரம் எங்களுக்கு முன்னாடியே தெரியும் சார் அப்படின்னு சொல்கிறதுனால எனக்கு ஏதாவது பெருமையா? அதனால what I am going to achieve, அது எனக்கு காலனா பிரயோஜனம் இல்லை இல்லையா? உண்மையிலேயே பிரம்மாஸ்திரத்தை உபயோகப்படுத்தி மகாபாரத போர் நடந்திருந்தாலும் in what way it is relevant to me. Hanumar ஆகாயத்தில் பறந்தார், in what way it is relevant to me. அதனால் நான் அதை நம்பாமே இருந்துடலாம். ஆனால் உன்னால் முடியும், நீ இன்னைக்கு பண்ண முடியும். அன்றைக்கி ஹனுமார் அப்படி பறந்தார்னா இன்றைக்கி நீ வானத்தையே பிடிச்சிட்ட. உங்கள் முன்னோர்கள்லாம் சந்திரனை பற்றி ஆயிரம் விஷயம் சொல்லியிருக்காங்க. அங்கே மனிதர்கள் இருக்கிறார்கள், அங்கே இருக்கிற மண் வந்து கருப்பாக இருக்கும்னு சொன்னான். சந்திரனில் இருக்கிற மண் கருப்புன்னு வேதம் சொல்லுது. இப்போ சந்திரனில் போய் இறங்கின அமெரிக்கன் அஸ்ட்ரானட்ஸை they found that it is a black soil. அப்போ அவனுக்கு தெரியல, உனக்கு தெரிஞ்சிருக்க. உன்னுடைய வேதம் சொல்லுது, ஆனால் அது மெத்தடாலஜி சொல்லலை, எப்படி அங்கே போய் அந்த வேறு சாயில் எடுத்து டெஸ்ட் பண்ணுறதுன்னு. அவன் சாயில் எடுத்து எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு அவன் கற்றுனுட்டான், அவன் போயிட்டான், எடுத்துட்டான். ஆனால் நீங்கள் பல நூற்றாண்டுகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன அந்த பிளாக் சாயில் தான் அங்கே இருக்குங்கிறத அவன் சொல்கிறான். உங்கள் ஊர் சாயில் இல்லைடா அது, it is a different type of soil அப்படின்னு அவன் சொல்கிறான். அவன் சொல்கிறான் நம்ப வேண்டியிருக்கேன். அவன் கண் முன்னால் பார்த்தான், அதை எடுத்தான், கொஞ்சம் கொடுத்தான், அதனால நீ நம்புற. இன்றைக்கி அங்கேயே போய் வாழ முடியுமா? ஃபஸ்ட்டு போனால் செவ்வாய் கிரகத்துக்கு தான் போகலாம், மார்ஸில் தான் முதல்ல காலனி அமைக்கலாம். இன்றைக்கும் சந்திரனில் ஒரு பகுதியை நாம் ஒரு இடத்த பிடிச்சி சிவசக்தின்னு அதுக்கு பேர் வச்சு அங்கே நம்ம ஊர் ஆட்கள் குடியேறலாமா இல்லையான்னு நம்ம யோசிக்கிறோம். நாளைக்கு ஒரு ஸ்டேஜ் வரலாம், இன்றைக்கி எப்படி மெட்ராஸ் உருவாச்சோ, கிராமங்கள்லேருந்து பல பேர் வந்து இங்கே ஹவுசிங்கெல்லாம் கட்டி ஒரு பெரிய சிட்டியாச்சோ, அந்த மாதிரி இங்கேருந்து ஒரு ஃபியூ ஹவர்ஸில் I may be able to reach Mars, Chandran. அங்கே குடியிருப்பு காலனி இருக்க முடியும். எங்கள் கிராமத்தில் கிடைச்ச பல பொருள்கள் வந்து இங்கே கிடைக்கிறதில்ல. இங்கே கிடைக்கிற பல பொருள் எங்கள் கிராமத்தில் கிடைக்கல. இங்கே வந்து தான் சிட்டியை ஒண்டர்ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன். பட்டணத்தை பார்த்து பிரமிச்சு போகலாம், பட்டி காட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி அங்கே போயிட்டு ஐயோ இப்படி இருக்குது, இந்த மாதிரி பார்த்ததே இல்லையா, அனுபவமே இல்லைன்னு என் பேரனுக்கு பேரன் சொல்லுவான். அதுவும் நடக்கும். ஆனால் ஒரு காலத்தில் இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லுகிற போது அதை நம்புகிற மனோபாவம் பெரும்பாலானோருக்கு இருக்காது, இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு நடக்கிற பல விஷயங்களை நீ உள்வாங்கிக் கொண்டு அன்றைக்கும் இதெல்லாம் நடந்திருக்க சாத்தியம் உண்டு. ஆனால் என்ன டெக்னாலஜிங்கிறது எனக்கு தெரியாதனால என்னால் அது செய்ய முடியாதுங்கிறது நிதர்சனமான உண்மைங்கிறதுனால ஹனுமார் உண்மையிலேயே பாய்ந்தாரா, விண்ணில் பறந்தாரா, அது பாசிபிளா, அவர் உண்மையிலேயே நம்ம ஊர் குரங்குல ஒன்றா, இல்லை அது தனி ஸ்பெஷீஸா, அந்த ஸ்பெஷீஸ் கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போச்சுன்னா எப்போ அழிஞ்சுது, ஏன் அழிஞ்சுது, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எதிர்காலம் தான் சொல்லணும்.